நல்லா கம கமன் தேங்காய் பால் யூஸ் பண்ணி பன்னீர் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான்வெஜ் செய்ய முடியல, ஆனால் வெஜ்ஜில் வந்து செம்ம டேஸ்ட்டாக மெயின் கோர்ஸ் மாதிரி அசத்தலாக ஒரு ரெசிபி பண்ணணும் அப்படின்னா தேங்காய் பால் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒருக்கு ட்ரை பண்ணுங்கள். ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நெய் நல்லா உருகின பிறகு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, இந்த கரம் மசாலா வாசனை பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கிறோம். ஒரு கை நிறைய முந்திரி வத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் மாற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண பூண்டு பல் நல்லா பதினஞ்சுலேருந்து இருபது போல் பூண்டு பல் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். நல்லா இந்த நெய்யில் வந்து வறுப்படணும். இப்போ நல்லா அந்த பச்சை வாடை போயிட்ட பிறகு இதில் ஒரு கை நிறையா புதினாவும் கொத்தமல்லி இலையும் சேர்க்குறோம். பாதிக்கு பாதி, பாதி புதினானா பாதி கொத்தமல்லி. இதுவுமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதையுமே நல்லா அந்த நெய்யில் வந்து வறுக்கணும். இதுக்கு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். நான் நாலுலேருந்து அஞ்சு போல் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். காரத்துக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பச்சை மிளகா தான். அஞ்சுலேருந்து ஆறு போல் பச்சை மிளகா, நாட்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். இன்றைக்கி காய்கறிகள் யூஸ் பண்ணியிருக்கேன். கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி யூஸ் பண்ணியிருக்கேன். இது உரிச்ச பட்டாணி தான். இந்த சீசன் அப்போது கிடைக்கல அப்படின்னா இந்த ஊற வச்சிருக்க பட்டாணி கூட நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இப்போ நம்ம சேர்த்துருக்க காய்கறிகள் வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பு மட்டும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பக்கத்தில் ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு பன்னீர் க்யூப்ஸ் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சம் கனமாக க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் பிளாக் பெப்பரும் வந்து சேர்க்க போகிறோம். காரத்துக்கு நல்லா பட்டரில் வந்து சாட்டே பண்ணோம். முக்கியமாக கலர் மாறாமல் தீய விட்டுறாமல் ரொம்ப பொறுமையாக வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை குக் பண்ணணும். எடுத்திருக்க பன்னீருக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பும் காரத்துக்கு பிளாக் பெப்பர் பவுடரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா வந்து திருப்பி விட்டிங்க அப்படின்னா அப்படியே லேசாக வந்து ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும், பொன்னிறமாக. அதுதான் பன்னீர் புலாவில் பார்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பதத்தில் குக் ஆனால் போதும், தீயை விட்டுறாமல் கலரும் மாறிடாமல். இப்போ இது இருக்கட்டும். காய்கறி நம்ம சேர்த்துருக்கிறது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆகிடுக்கும். பன்னீர் புலாவுக்கு ஹைலைட்டே தேங்காய் பால் தான். நல்லா திக்காக எடுத்திருக்க தேங்காய் பால் நாலு டம்ளர் சேர்க்க போகிறேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தேங்காய் பால்ன்ற கணக்கில் சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்கிறது இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி, பழைய அரிசி.
ஒன்று, ரெண்டாவது டம்ளர், மூணாவது டம்ளர். முக்கியமாக அளந்து வந்து ஊற்றுங்க, அப்படியே டைரெக்டாக ஊற்றாமல். இது நாலு டம்ளர் நல்லா திக்காக எடுத்திருக்க தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு லேசாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்தா கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் பால் இந்த மாதிரி திக்காக எடுத்து சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை சேர்க்குறோம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துருக்க அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு லேசாக கலந்து விட்டுக்கலாம். அரிசி உடையாமல் அப்படியே பக்குவமாக திருப்பி விட்டால் போதும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ பன்னீர் க்யூப்ஸ் வந்து நம்ம லைட்டாக பட்டரில் சாட்டே பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்க்குறோம். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஓவர் மிக்ஸ் பண்ணவே கூடாது. அரிசி போட்ட பிறகே கரண்டி வந்து ரொம்ப பக்குவமாக தான் புலாவில் வந்து போடணும். இப்படி லேசாக வந்து திருப்பி விட்டால் போதும். ரொம்பலாம் பன்னீரை உள்ளே அமுக்க வேணாம். இந்த மாதிரி ஒன்று பாதி இப்படி திருப்பி விட்டால் போதும். இப்போ ப்ரெஷர் குக் பண்ண கரெக்டாக ஒரு விசில் ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த ப்ரெஷரெல்லாம் போன பிறகு ரிலீஸ் பண்ணிங்கன்னா அப்படியே பூ மலர்ந்து இருக்கும். அரிசி பாருங்கள், அப்படியே அழகாக மலர்ந்துருக்கும். மேலே நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கூட நெய் விடுங்க. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக அவ்வளோ க்ரீமியாக ரிச்சாக இருக்கும். இதே மாதிரி ஒருக்கு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங் the video. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.